ஹாய். மாலை போட்டதுலேருந்து கோயிலுக்கு போகலாம், அந்த கோயிலுக்கு போகலாம், இந்த கோயிலுக்கு போகலாம் கேட்டுனே இருந்தாங்க. நம்மளுக்கும் டைம் இல்லையா? இன்றைக்கி வந்து பசங்க வந்து ஆஃப் டே ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதனால சரி இன்றைக்கி டக்குன்னு கிளம்பிடுவோன்னு சொல்லிட்டு மாங்காடு கோவிலுக்கு போக போகிறோம். போகலாமா லட்சு? எவ்வளோ ஜாலியாக இருக்குது, எங்கேயாவது சுற்றிக்கினே இருக்கணும் குழந்தைங்களுக்கு. நானும் வந்து சாரீலாம் கோயிலுக்கு போக போகிறேன்ல, அதான் குங்கும கலரில் கட்டணுன்றதுக்காக இந்த சாரீ. ஓகேவா? நீ ஏன்ப்பா அவர் வேற என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காரு. வாங்க போகலாம், எல்லாரும் தான் ஃபேமிலியோட வாங்க போகலாம். இப்போதான் அவங்க தலையே வர்றாங்க. ரொம்ப நேரமாக சொல்லிருந்தாங்க போகலாம் போகலாம் சீக்கிரம் சீக்கிரம். நாங்கள் நான் குழந்தைங்கள வந்து ஸ்கூலில் கூட்டின்னு வந்து சாப்பிட வச்சுட்டு அவங்கள ரெடி பண்ணி ட்ரெஸ் எல்லாம் போட்டு கூட்டின்னு வரேன். அவங்க தலை வாரிக்கினே வராங்க பாருங்க. என்ன பண்ணுறது?
சீக்கிரம் ஆச்சா
அதோ
சீக்கிரம் சீக்கிரம் ஆச்சா தலை.
ஆச்சா கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பலாப்பழம் சாப்பிட்டு வரீங்களே, வாந்திக்கு எடுத்தா என்ன பண்ணுவீங்க?
எல்லாருமே வா.
எல்லாரும் அதான் ஃபஸ்ட்டு பச்சையம்மன் கோவிலுக்கு தான் போகிறோம். எல்லாரும் உள்ளே போயிட்டாங்க, நாங்கள் மட்டும் தான் கார் இருக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதான் கொஞ்சம் பொறுமையாக போகிறோம். இங்கே வந்து கற்பூரம் மட்டும் காமிச்சிட்டு நம்ம அந்த மாங்காடு கோயிலுக்கு போகும்போது அங்கே போய் அர்ச்சனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து எப்பயோ வந்தது, ரொம்ப நாள் ஆச்சு. இந்த கோயிலுக்கு நாங்கள் டூருக்கு போகும்போது அப்போ வந்தது, இப்போ தான் அதோட வரோம். முன்னாடி அந்த ஐயனார் அங்கே போய் பார்க்குறது தான் ஸ்பெஷல். பார்க்கலாமா? வாங்க. ஆ புறாக்கு உடச்சக்கடை இருந்தால் போட்டிருக்கலாம். இங்கே புறா இருக்குன்னே தெரியாது நம்மளுக்கு. அதுக்குள்ளே கற்பூரம் வச்சுட்டாங்க நம்ம போகிறதுக்குள்ளே. இங்கே தானே ஒரு ஒரு கற்பூரமாக வச்சுனே வந்து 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 சாமி கும்பிட்டோம். ஒரு ஒரு கற்பூரமாக வச்சுன்னு வந்தோம் ஒரு ஒருத்தருக்கும். பச்சை கலர், ஏய் பச்சை கலர் ஏதோ இருக்கு பாரு. இது பச்சை கலர்.
கோழி.
கோழி சேவல். அது என்னது அது?
சேவல்.
சரி இங்கே பாரு, ஒரே நிமிஷம் என்ன பாரு. ஸ்கூல் லீவ் விட்டாங்களா?
ஆ.
எங்கே போகலாம் லீவுக்கு?
ஊட்டி.
ஊட்டி? எப்பா யாராவது கேட்டால் என்னப்பா சொல்லுவாங்க? லீவ் விட்டாலே ஊட்டிக்கு போயிடணுமா? ஏன் ஊட்டிக்கு போனால்? ஊட்டியில் என்ன இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஏன் என்ன நல்லா இருக்கா அதை சொல்லு.
சில்லுன்னு இருக்கும்.
ஆ நம்ம ஊரே அப்படி தானடா இருக்குது, சில்லுன்னு தானடா இருக்குது.
அப்புறம் விண்டர் சீசன் வந்து அதனால தான்.
ஆ வின்டர் சீசன் வருதா, அதனால தானா? என்னடா இது லாஜிக்கே இல்லாமல் இருக்குது. ஒரு எட்டு பார்த்துட்டு போகலாம் நாங்கள், அப்படியே சாமியை பார்க்கலாம் நாங்கள். டைம் ஆகணும் ஒரு 5 நிமிஷம் தான் நாங்கள், அரை மணி நேரமாக நின்று இருக்கிறோம். இன்னும் 5 நிமிஷத்தில் திறந்துடுவாங்களாம். அதான் சரி வந்ததுக்கு நம்ம பார்த்துட்டு போகலாம். நம்ம நேரம் கரெக்டாக ஓப்பன் பண்ணும்போது வந்திருக்கோம்ல, அதனால. சுஜனுக்கு வந்து இது என்ன கோயில்னா ஆஞ்சநேயர் கோயிலுன்ட்டு வெளியே எங்கேயும் சொல்லிட்டாதான் நம்மள வெளியே அனுப்பிச்சிருவாங்க. என்ன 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 சாமி இது? என்ன சாமி இது?
சிவன்.
டேய் நீ என்னடா ஓடுற? பச்சையம்மன்.
பச்சையம்மன்.
பச்சையம்மன் கோவில்.
நெத்தியில ஃபர்ஸ்ட் வை, வீடியோ எடுக்கிறார் அப்பா.
சரி, ஸ்மைல் பண்ணா பியூட்டிஃபுல் சார்.
எத்தனை கையில?
இந்த இங்கே இங்கே
குங்குமம் வைடா. ஸ்மைல்.
இருமா, ஒன்றும் ஒட்டல, நல்லா ஒட்ட மாட்டேங்குது.
ம் ஆ அப்படி எடுத்து வையா, அதே மாதிரி வை.
ஊதி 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 ஊதி.
எடுத்துக்குமா, அதில் வேணாமா?
வச்சு விடா. ஸ்மைல்.
எத்தனை போட்டுமா போதும்டா.
ஸ்மைல்.
Thank you. Pachaiyamman பார்த்தாச்சு. அடுத்தது
அடுத்து மாங்காடு.
இப்படியே சுற்றினே தான் இருக்கணுமா?
ஆமாம்,
என்னதான் முடிவு?
சீக்கிரம் போகலாம் வா, டைம் ஆச்சு.
இந்த வர இருங்க, குழந்தை சிக்காயிடுச்சு, முடி பின்னி விட்டு வந்துடுற.
கார்ல பின்னிக்கேன் வா.
ஐயோ இருங்கக்கா, அவ்வளோதாங்க, அதோ சிக்கா இருக்குதுக்கா.
வாடி. ஏறி ஏறி, அப்படியே கார்ல ஏறினே பின்னுவேன்.
இதில் எந்த சாரி கட்டினா எனக்கு நல்லா இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். ஏய் நான் கட்டியிருக்க சாரி இருக்கு பாரு, ரெட்டு இல்லை அதே மாதிரி இருக்கா?
இப்போ அந்த கோவில் எங்க வந்திருக்கீங்க?
மாங்காடு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கடைசியில் திருவேற்காடு கோயிலுக்கு கூட்டின்னு வந்துட்டாங்க. இதான் கொஞ்சம் கிட்ட இருக்கு, இங்கே போயிட்டு போயிடலாம், அது ரொம்ப லாங்கு, பசங்களை கூட்டின்னு அவ்வளோ தூரம் போக முடியாது, டயர்ட் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வேறு மதியம் கொஞ்சமாக சாப்பிட்டோம், டைம் ஆயிடுச்சுன்ட்டு பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால திருவேற்காடு, ஆமாம் இங்கே நிறைய பேருக்கு தெரியுது திருவேற்காடு கருமாரி அம்மன் கோவில் போலாமா?
இந்த இடத்துல நிறைய பேர் தெரியுது நம்மள.
வளச்சு
அவன் குழந்தை அங்க கொளுத்தல, இங்க கொளுத்துட்ட குழந்தை கூட நீ தூக்குடா, நீ தூக்காங்க.
இந்த மாதிரி ஆ போடு, போட்டு கும்பிடு. ஓகே நல்லா இருக்குமா? போலாமா? இவ்வளோ பெரிய கோவிலில் பார்த்துட்டு என்னடா அன்னதானம் தரலையே தரலையேன்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா சக்கரை பொங்கல் தந்துட்டாங்க. வாங்கி ஓடி வந்துட்டோம்ல, ரெண்டு லட்டு வேற சாப்பிடலாம் கும்பல.
வாயா அப்படியே கையில.
லட்டு எனக்கு லட்டு.
நல்லா இல்லையா? கசப்பா நல்லா கையை போட்டு பிசைஞ்சிட்டேன், எப்படி எடுக்கிறது?